சூப்பராக இருந்துச்சு மூவி. அப்புறம் ஆண்ட்ரியா மேம் வந்து அவங்களுக்கு கொடுத்த ரோலை நல்லா ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ நாள் ஒரு ஹீரோயினாக பார்த்துட்டு இந்த மூவியில் வில்லியாக பார்க்குறப்போ அது வந்து இன்னும் சூப்பராக இருந்துச்சு மூவியில். அண்ட் Kavin அண்ணா அவங்களோட ரோலும் நல்லா ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாங்க. சார்லி சாராக இருக்கட்டும், அப்புறம் இவர் கிங்ஸ்லி சாராக இருக்கட்டும், எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க அந்த மூவியில்.
என்ன மேடம் படத்தை சொல்ல வராங்க?
ஒரு காமன் மேனுக்கு எப்படி ஒருத்தவங்க ஏமாத்தலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது நல்லா இருந்துச்சு. அண்ட் ப்ரீ கிளைமேக்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக வந்து பார்க்கணும். எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. ஒருத்தர் வருவார், கம்ப்ளீட்டாக மூவியை வந்து எடுத்து சாப்பிட்டு போன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு அந்த அளவுக்கு.
படத்துல சாங்ஸ்ல எப்படி மேடம் இருக்கு?
சாங்ஸ் வந்து ரொம்ப இருந்த மாதிரி இல்லை, பட் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக இருந்தது. GV Prakash sir as usual கலக்கிட்டாரு.
கிளைமேக்ஸ் என்ன நம்ம சொல்ல வராங்க?
கிளைமேக்ஸில் வந்துட்டு ஒரு காமன் மேன் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் வந்து எந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம.
எல்லாரும்
பர்சனலாக நான் அப்படி தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் தான்.
படம் எல்லாரும் பார்க்கலாம் மேடம். Okay, thank you.